முருகன் விநாயகர், நந்தி வாகனம், பாவாடராயன், இருளப்பன், பேச்சியம்மன், பெரிய பூசாரி, கன்னிமூல கணபதி, தலை விரிச்ச மரம் வந்து வன்னி, குண்டம் வந்து 60 அடி நீளம், ஆழம் வந்து 6 அடி வந்து இப்போ கம்மி பண்ணி 3 அடி பண்ணிட்டாங்க கவர்மெண்ட் எடுத்ததால். இப்போ அம்மன் வந்து சாந்தமான அம்மன், அதனால தான் இந்த வாகனம் வச்சுருக்கோம், நந்தி வாகனம்.
மாயே மகமாயே மணிமந்திர சேகரியே ஆயே உமையானவளே ஆதிசிவன் தேவியரே. சமைத்தாய் சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம், அந்த கண்ணபுரத்து எல்லையை விட்டு என்னம்மா நீ கடுக வர வேணுமடி. அடி முத்து முத்து மாறி இந்த சிக்கு ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தோ என்னடி. அஞ்சு கொடக்காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமென வந்தோரே காத்து நிற்கும் தேவி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி. அடி முத்து முத்து மாறி இந்த சிக்கு ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தோ என்னடி.
வரதேனும் நான் கலந்து உனக்கு தருவேன் சங்கத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு தந்தருவாள். ஓம் அங்கை கன்னி அங்காள பரமேஸ்வரியை போற்றி, துர்க்கை போற்றி, காளி போற்றி, விஷ்ணு போற்றி, பிரம்மா போற்றி, சகல சக்தியும் படைத்த அங்காளை சிரித்தாய் போற்றி, வேற்றித்தாயை போற்றி, ரதப்படை போற்றி, வாவாடராயை போற்றி, குருவின் குருவை போற்றி, நந்தி வாகனமே போற்றி, சிம்ம வாகனமே போற்றி, அறுபதடி குண்டத்திரமதற்கு அங்காளை சிரித்தாகிரியாஸ்திராத இரதத்தி மேல் மலையா மலையோனை இருந்து ஒத்தைக்கால் மண்டகத்திலே குடிகொண்டு நேர்கிழக்கிலே நந்தித்திராவும் தாமரை புஷ்பம் சிங்க வாகன காலகான அம்பை முடுக்கை சூலாயுதமாலும் ஆயிரங்கனுடைய அங்கையற்கன்னி அங்காள பரமேஸ்வரியை போற்றி போற்றி. ஓம் தரம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லதை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கலை கண்களே ஆத்தாள எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை செவியடங்க கேட்டாளை அங்குசவாசாங்குசமும் கரும்பும் வில்லும் கையில் மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோருக்கு ஒரு தீங்கில்லையே முக்கண்ணியை தொழுவோருக்கு ஒரு தீங்கில்லையே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்கைய கன்னி அங்காளம்மனை தொழுவோருக்கு ஒரு தீங்கில்லையே எங்கள் அங்காளம்மனை தொழுவோருக்கு ஒரு தீங்கில்லையே. என்னாளுடைய சிவனே போற்றி என்னாற்றவர்க்கும் இறைவா போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் தூபதீப சமர்ப்பயானே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்கையற்கண்ணி அங்காள பரமேஸ்வரி வெள்ளிக்கிழமை நன்னாளில் இந்த பூஜையை வைத்திட்ட குடும்பத்தாருக்கு இந்த பூஜையை கண்டுகளித்த குடும்பத்தாருக்கும் கோடான கோடி உயிர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் மாங்கல்ய பாக்கியம் உத்தர பாக்கியம் வீடு மனை வண்டி வாகனம் தொழிற்ஸ்தானம் கல்வி நோயற்ற வாழும் குறைவில்லா செல்வத்தை கொடுத்து மலை போல வந்தாலும் மணி போல நீங்கி வங்கத் துணைந்து பாதுகாத்தருதலும் ஆதிபரா சக்தி அன்னையை போற்றி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்கையற்கண்ணி அங்காள பரமேஸ்வரி உங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. தலையாத கல்வியும்
வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வெம்புரதம் ஏறி வந்து வினையை தீர்க்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும். என் பம்பை சத்தம் கேட்கலையோ கருமாரியே, இந்த பானகமும் ருசிக்கலையோ பூமாரியே, உன் மாளிகையின் மணிக்கதவும் திறக்கவில்லையோ. அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தோ என்னடி.
படி கொங்கு செட்டியார் சமூகம் கொண்டத்தான் குளம் நாங்கள் சார்ந்த ஒரு 150 குடும்பங்கள் இங்கே வந்து 56 ஆண்டுகளாக நம்ம இந்த குலதெய்வம் எங்களுக்கு வேண்டிட்டு இருக்கிறாங்க. எங்கள் குடும்பங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் நான் வருஷந்தோறும் நாங்கள் விழா கொண்டாடி அன்னதானங்கள் வழங்கி எல்லாம் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
பின்னாடி எங்கள் சார்பில் மண்டபம் பின்னாடி ஒன்று கட்டியிருக்கிறோம்.
ஆமாங்க. எங்கள் குலம் சார்பில் இந்த மண்டபம் நாங்கள் தான் கட்டி கொடுத்துருக்கோம்.
பின்னாடி இருக்க மண்டபங்களா?
பின்னாடி அந்த மண்டபம் வந்து எங்கள் குலத்து சார்பில் எங்கள் இது சமூகத்தில் 13 குலம் இருக்குது.
சந்தோஷம், சந்தோஷம்.
அது கொண்டத்தான் குல மக்கள் இதை வந்து நாங்கள் எங்கள் குலதெய்வமாக கொண்டு இது பண்ணிட்டு
சரிங்க. கொண்டாடிட்டு நீங்களாம் எந்த பூர்வீகமே இதே ஊர் தான் இல்லைங்களா?
இல்லை, பக்கத்து முன்னோர்கள் வந்து வழிபட்ட தெய்வம் எங்கள் குலதெய்வம்.
திருப்பூர், கோவை.
ஓகே.
நாங்கள் வருஷம் வருஷம் வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் குழந்தைகளுக்கு காது குத்து நிகழ்ச்சிகள், பேர் சூட்டுதல், இது எல்லாமே வந்து குலதெய்வத்தில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சந்தோஷம். ஆ.
கோயம்புத்தூர்லேருந்து ஒத்தக்கால் மண்டபம் பொள்ளாச்சி ரோட்டில் மெயின் ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபத்தில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில்.
பேச்சியாத்தா அது ஈரழுப்பன்.
இருளப்பன். ஓ.
கெடா இது வந்து அடசல் போட்டு கெடா வெட்டுற வெட்டுவாங்க, அடசல் போடுற விடுவாங்க.
60 அடி குண்டம். அதில் வந்து ஆண்கள் மட்டும்தான் இறங்குவாங்க, இங்கே பெண்கள் இறங்க மாட்டாங்க. இறங்குனா தோள் அளவுக்கே அந்த குழி இருக்கும். அந்த இதில் தான் நடந்து வருவாங்க.
நடந்து வருவாங்க.
அது வந்து பெரிய ஒரு இது, அம்பாளுடைய ஒரு அபூர்வமான ஒரு, எந்த ஊர்லேயுமே அந்த மாதிரி குண்டம் இல்லை.